வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைக்கரு வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் அமோக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைக்கரு ஒரு வகை கற்பனை சூழல் என்றாலும் ஏதோ ஒரு வகையான உண்மையை விளக்குவதற்காகவே. வாருங்கள், இன்றைய சிந்தனை சுடராம் இனித்திடும் வாழ்க்கை எப்போது என்ற சிந்தனை கருவுக்குள் புகுவோம். திருவனந்தபுரத்தில் அன்பான தன் மனைவியாம் கோகிலாவுடன் புதிய வேலைவாய்ப்பினை பெற்ற கோபாலன் நகரின் அழகான மிகவும் பணக்காரர்கள் மட்டுமே வாழும் பகுதியில் உயர்ந்த வாடகைக்கு வீடு எடுத்தான். வீடு எடுத்தானா? இல்லை இல்லை. ஊர் மெப்புக்காகவும் உறவினர் மெப்புக்காகவும் பங்களா ஒன்றில் தகுதிக்கு மீறி குடியேறி சுகபோக வாழ்வுக்கு தலைப்பட்டான் என்றே சொல்ல வேண்டும். கையில் ஓரளவு சம்பளம் கூடுதலாக வர வர வானத்தில் பறந்தான் என்றே சொல்ல வேண்டும். ஆடம்பரச் செலவுகள், நவநாகரிக ஒப்பனைகள், பொழுதுபோக்கு ஏற்பாடுகள் ஆகியவற்றிலும் தன் மனைவியின் ஆலோசனைகளை கூட எதிர்பார்க்காமல் கேட்காமல், ஏன் அவனது புத்தியை கூட தானே கேட்டுக்கொள்ளாமல் மனம் போன போக்கில் கண் போன போக்கில் சம்பளம் கிம்பளம் எல்லாம் வர வர மாயை அவன் அறிவை மயக்க வாழ்வில் அகலக்கால் வைக்க அவ்வாறு முன்னேற தலைப்பட்டான் என்றே சொல்ல வேண்டும். மனைவி கோகிலாவும் அவனது உயர்ந்த லட்சியங்களுக்கு முட்டுக்கட்டை போட விரும்பவில்லை. காரணம், அந்த அளவிற்கு வெகுளியானவள் என்பதால். கோபாலனின் எதிர்பாராத பதவி உயர்வும் கிருஷ்ண அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கிடைத்திட தன் எண்ணங்களில் மேலும் இறக்கை கட்டி பறந்தான் என்றே சொல்ல வேண்டும். அந்த பூரிப்பு நாட்களில் கோகிலாவும் தன் வாரிசை விரைவில் கொடுக்க தயாரானாள். பிள்ளையாம் கிருஷ்ணபெருமானே தனக்கு பிறக்கப் போகின்றான் என்ற கற்பனையில் மனைவியின் பூர்வீக சிறிது சொத்தில் மற்றும் ஊதியத்தில் பிடித்தம் மற்றும் வங்கிக் கடன் மூலம் அந்த பங்களாவையே தவணை முறையில் மீத பணத்தை சரி செய்வதாக கூறி உறுதி செய்து உறுதி செய்து சொந்தமாகவும் ஆக்கிக் கொண்டான். பல மாதங்கள் சென்ற நிலையில் அவன் எதிர்பார்த்தபடியே திருவோண நட்சத்திரத்தில் ஓர் ஆண்மகவும் பிறந்தான்.
மகிழ்ச்சி வெள்ளம் வாழ்வில் கரை புரண்டு ஓடிற்று. குழந்தை பிறந்த நாள் மற்றும் மனைவியின் பிறந்த நாளும் ஒன்றானதால் ஊரே மெச்ச அவர்களுக்கு பிறந்த நாள் விழா எடுத்தான். ஏழைகள் பலர் வாழ்த்த மட்டுமே செய்தனர். வெறும் பூங்கொத்து, பிளாஸ்டிக் பொம்மைகள், சால்வைகள் போத்திட போத்தி விட்டும் வாழ்த்தினர். உலகத்தை புரிந்த பணக்காரர்களோ கொடுக்க மனம் இல்லாமல் அருகில் நின்று புகைப்படம் எடுத்தும் பூங்கொத்துக்கள் போன்றவற்றை கொடுத்தும் ஹாய், பெஸ்ட் விஷஸ் என்று சொல்லியே சென்றனர். கோபாலன் எடுத்த விழாவில் கேக், கூலிங் கூலிங் ட்ரிங்க்ஸ் மட்டுமே கொடுத்து சிக்கனமாகவும் பெருமையாகவும் வழி அனுப்பினான். இருப்பினும் உடன் போகவே மனம் வரவில்லை வந்த சிலருக்கு. உடன் போக வேண்டும் என்போரை சாப்பிட்டுவிட்டு போகலாம் என்று கூட சொல்லாமல் thanks என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டான் கோபாலன். பிறகு வந்த உறவினர்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள ஏழை எளியவர்கள் மட்டும் சாப்பிடாமல் போகக்கூடாது என்பதில் பிடிவாதமாகவும் அங்கு தங்கினர். சாப்பாடு மற்றும் பலகார ஸ்வீட் வகைகள் அங்கே அப்பொழுது இருந்தவர்களின் மூக்கையும் நாக்கையும் துளைத்து எடுத்து விட்டன. வயிறார நிரம்ப சாப்பிடலாம் என்று நம்பி குழுமியிருந்தனர். ஆனால் தயார் செய்த உணவு வகைகளை தற்போது இருக்கும் நண்பர்களுக்கு ஏற்ப கோகிலாவோ நம்மவர்களுக்கு சற்று கூடுதலாகவும் மற்றவர்களுக்கு இருப்பதற்கு ஏற்ப சரி செய்தும் கோகிலாவும் பரிமாறினாள். வாய் வாழ்த்தாததை வயிறு வாழ்த்தும் என்பர். ஆனால் உண்டவர்களில் பலருக்கோ எதிர்பார்த்ததை விட குறைவாகவே உணவு வகைகள் கிடைத்ததால் சற்று மனத்தாங்கலுடன் வெளியேறினர். இதையெல்லாம் கோபாலன் மட்டுமே உணரவில்லை. அவற்றையெல்லாம் உணராதவன் விருந்து ஏற்பாட்டை உயர்வாக எண்ணி மகிழ்ந்தான். நாளடைவில் தங்களின் சுயகௌரவத்திற்காக வெளியே சென்றும் போய் வரவும் தனியாரிடத்தில் தவணையில் ஒரு பெரிய காரினையும் வாங்கிவிட்டான். அகலக்கால் வைத்து யாவும் கடனுக்காகவும் வெப்புக்காகவும் வாங்கி சேர்த்து கொண்டதால் விரைவில் பண நெருக்கடிக்கு ஆளாக நேரிட்டான். பதவி உயர்வு வழக்கம்போல் மீண்டும் கிடைக்கவில்லை. காரணம், அவன் பணிபுரியும் இடத்தின் முதலாளிக்கு, அஃதாவது அந்த உரிமையாளருக்கு கோபாலனுக்கு கடனளித்தவர்கள் இஎம்ஐ கட்டாததால் புகார் தெரிவித்தனர் கோபாலனைப் பற்றி. அப்பொழுது அவமானத்திற்கு ஆளான கோபாலனின் உரிமையாளர் இவனை வெளியேற்றிவிட வேண்டுமென்ற நோக்கத்தோடு இவனது ஊதிய உயர்வையும் பய பணி தகுதி மேம்பாட்டையும் தள்ளி வைக்கவே முடிவெடுத்து விட்டார். அதனையும் அறிந்து கொண்ட கோபாலன் தன் ஆடம்பரச் செயலை எண்ணியே வருந்தினான். முதன் முதலாக வரவுக்கு ஏற்ப செலவு செய்ய வேண்டும் என்பதையும் உணர ஆரம்பித்தான். அப்போது பாடிய ஒரு பாடல் அவன் காதை துளைத்து எடுத்தது. வரவு எட்டனா செலவு பத்தனா. அந்த பாடல் அவனை ஆத்திரத்திலும் வேதனையிலும் ஆழ்த்தியது. அப்போது குறுக்கிட்ட கோகிலா அந்த பாடலை நிறுத்திவிட்டு, பார்த்தீர்களா, பணக்கார தோரணையில் நீங்கள் மட்டும் மனதளவில் வாழ்ந்தீர்களே, தானம் என்ற பெயரில் முறையற்ற விருந்தும் அன்னதானமும் செய்தீர்களே, யானையை கட்டி தீனி போடுவது போல் கடனுக்கு உயர்வாக எண்ணி யாவற்றையும் வாங்கியது மட்டுமல்லாமல் ரெனிவல் என்ற பெயரில் கார் பைக் என்பதற்கும் வருடா வருடம் பல ஆயிரம் கட்டுவதோடு லோனுக்கு இடையே வட்டி கட்டாமலும் போனதால் வட்டி மேல் வட்டி குட்டி போட்டு கூட்டு வட்டி ஆகியதால் கவலை சேர்ந்து சேர்ந்ததுதான் உங்களுக்கு மிச்சம். என்னிடம் உள்ள டெபாசிட் மற்றும் நகைகளையும் தற்புகழ்ச்சிக்காக காலி செய்துவிட்டீர்களே, நினைவுள்ளதா? தர்மம் என்ற பெயரில் செய்தீர்களே, நினைவிருக்கிறதா? அதனையெல்லாம் நினைத்து பதறிய கோபாலன், நிறுத்து நிறுத்து, வேதனைக்கு உள்ளாக்காதே. அது என்ன தர்மம் கொடை, மற்றவர்களுக்கு உதவியதை வேறு சொல்லி காட்டுகிறாயா என்று முணுமுணுத்தான். தவறு என்று சொல்வது போல் உணர்ந்தான் அவன். புரியவில்லையே. ஆமாம், உங்களுக்கு எதுவும் புரியாதுதான் என்றாள் மறுத்து மனைவி. மற்றவர்களுக்கு உணவு மற்றும் பணம் முதலானவற்றை கொடுத்தீர்களே, இப்போது நினைவு வருகிறதா? அவர்களின் ஒவ்வொருவரின் தேவை அளவறிந்து கொடுத்தீர்களா? பாத்திரமறிந்து பிச்சையிடு என்பார்களே, யோசித்தீர்களா? உங்களின் கொடுக்கும் குணத்தை மட்டும் பாராட்ட வேண்டும் என்பதே உமது விருப்பம், புகழ்ச்சிக்காக மட்டுமே. ஆனால் கொடை அளிப்பது மட்டும் சாதாரண விஷயம் அல்லிங்க. எதிர்பார்ப்பவர்களை ஏமாற்றக்கூடாது. ஒருவருக்கு சற்று கூடுதலாகவும் மற்றவருக்கு அதே இடத்தில் அவர்களுக்கு எதிரில் குறைவாகவும் அளித்தால் குறைவாக பெற்றவர்கள் மனமாற வாழ்த்துவா செய்வார்கள்? அவர்களை அப்போது வேதனையல்லவா படச் செய்துவிட்டீர்கள். சரி, போகட்டும். யாசிப்போர் கூட்டத்தை யாவரும் காண வேண்டும் என்பதற்காக நம் வீட்டின் வெளியே அவர்களையெல்லாம் வெகு நேரம் காக்க வைத்தீர்கள். படம் போடுவதற்கு முன் திரைப்படம் பார்ப்பவர்களை வெளியே காக்க வைப்பது போல. அப்படி வெகுநேரம் காக்கை காக்க வைத்து வேடிக்கை பார்ப்பதா உங்கள் உண்மையான அறம்? வெறும் புகைப்படம் எடுத்து காட்ட மட்டுமா உங்களுடைய யாசிப்போர் கூட்டத்தை கூட்டுவது? ஊர் மெச்ச வாழும் வாழ்வும் ஒரு வாழ்வா? யோசித்து பாருங்கள். உதவி செய்ய வேண்டும் என்பதை நம் மனம் நினைத்தவுடனேயே இருப்பதை மட்டுமே கொடுப்பதுதான் கொடை உள்ளம். சும்மா உங்களுக்கு ஒருவர் குடை பிடித்து வர சின்ன கவுண்டர் படம் போல எதிரே வருவோர்க்கு ஒப்புக்கு கொடுப்பது, வாங்குவோரை உனக்கு மட்டும் கூடுதல் எனக்கு மட்டும் குறைவா என்று மனஸ்தாபம் கொள்ள வைத்து விடுவதோடு உங்களை பற்றி தவறாகவும் நினைக்க வாய்ப்பு உண்டல்லவா? அவ்வாறு ஏற்படுத்தி விட்டீர்களே. நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம். ஊரில் உள்ள சிலரை யாவரும் உண்மையாக வணங்கி புகழ்ந்து வாழ்த்துவதைப் போல நீங்களும் ஆக வேண்டும் என்று நினைத்தால் அன்னதானம் செய்ய ஏற்பாடு செய்யுங்கள். ஒருவரின் வயிறு நிரம்பினால் மட்டுமே அப்போது மனமாற வாழ்த்துவார்கள். நம்மை போன்ற நடுத்தர மக்களுக்கு அந்த வாழ்த்துகின்ற புகழ்ச்சி மட்டுமே போதுங்க. எல்லாரும் மகாபாரத கர்ணன் ஆகிவிடுமா ஆகிவிட முடியுமா என்ன? அதற்கு உதவுவதில் சுயநலம் மட்டும் கூடவே கூடாதுங்க. தற்புகழ்ச்சிக்காக மட்டும் ஆடம்பர வாழ்க்கை வாழ ஆசைப்பட்டால் நம்மை போன்றவர்களுக்கும் சரி வராதுங்க. கடன்படாமல் மற்றவர் மனம் நோகாமல் வாழ்வதுதான் வாழ்க்கைங்க. அப்போதாங்க இனித்திடும் வாழ்க்கையை நாம் பெறலாம். விரலுக்கு ஏற்ற மோதிரம் அணிவதுதான் சிறந்ததுங்க. குழந்தையின் எதிர்கால வாழ்வுக்காகவும் சிக்கன வாழ்வே சிறந்ததுங்க. புரிகிறதா? தற்போது பாருங்கள், வரவுக்கு ஏற்ப செலவு செய்யாமல் தகுதிக்கு மீறியே யாவும் ஊர் மெச்சிட வாங்கியதால் இருப்பதும் போச்சுடா உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா என்பது போல் ஆயிற்று என்று ஒரு வகையாக அவனை பரிதாபமோடு பார்த்தாள். அவனுக்கும் பகீர் என்றது. பக்கத்து வீட்டு வேலுவின் குடும்பத்திரை பாருங்கள். அவருக்கு உங்களை விட பன்மடங்கு குறைவான சம்பளம் என்றாலும் திட்டமிட்டு வரவுக்கு உட்பட்டு செலவு செய்து அதிலும் சிறிது மீத்தும் வைத்து கால் வயிறு கஞ்சி குடித்தாலும் தன் பிள்ளைகளுடன் மனம் நிம்மதியாக வாழ்கின்றார்களே, அதை நீங்கள் கவனிக்கவில்லையா? தினம் ஒரு ஏழைக்கு வயிறார உணவும் கொடுத்து கொடை உள்ளம் கொண்டு அவர்களைப் போன்றவர்களால் வாழ்த்த பெற்று நாளும் சங்கடமில்லாமலும் வாழ்கின்றார்கள். அதுதான் உண்மையான நிம்மதி வாழ்க்கைங்க. இனித்திடும் வாழ்க்கை அதுதாங்க. அவர்களைப் போன்றவர்களே உண்மையான பணக்காரர்கள் ஆகிவிடுவார்களுங்க. அவர்கள்தாங்க உண்மையான மன நிம்மதி உடையவர்களே பணக்காரர்கள். புரிந்து நடந்தால் வாழ்க்கை இனிக்கும் எனவே என்றாள். எனவே இக்கதை வழி நாம் உணர வேண்டியது, வருவாய்க்கு குறைவாக செலவு செய்ய நீங்கள் கற்றுக்கொண்டால் என்ன? வருவாய்க்கு குறைவாக நீங்கள் செலவு செய்ய கற்றுக்கொண்டால் உங்களை விட பணக்காரர் எவரும் இல்லை. யாருக்கும் இதில் ஐயமில்லை. யோசிப்போம், நல்லதை நினைத்து செயற்படுவோம். வாழ்க வளமுடன்.